அனைவருக்கும் வணக்கம். என் பேர் லலிதா. நான் புளியம்பட்டி பஞ்சாயத்து ஓமலூர் பிளாக்லேருந்து வரேங்க. இந்த VKP and EDI மூலமாக 3 நாள் ட்ரைனிங் நடத்துனாங்க. அந்த ட்ரைனிங்கில் முதல் வகுப்பில் வந்து அப்துல் காதர் சார் வந்து எடுத்தார் முதல் வகுப்பு. அந்த முதல் வகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முனைவோர்னா யார், தொழிலுக்கு எப்படி பிளான் பண்ணணும், பிளான் பண்ணி ஒரு தொழிலை எப்படி மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சார்ட் ஒர்க்கும் கொடுத்தாரு, குரூப் டிஸ்கஷன் கொடுத்தாரு. சின்ன சின்ன குரூப் மூலமாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுனால எங்கள் பிஸ்னஸ் வந்து எப்படி பிளான் பண்ணி சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்தாரு. வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் எங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக தெரியாது. நாங்கள் வந்து சின்ன சின்ன கிராமத்தில் இருக்கிறதுனால ஏனோ தானோன்னு செஞ்சிட்டு இருந்தோம். இந்த 3 நாள் ட்ரைனிங் வந்து இந்த முதல் வகுப்பு வந்து எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. முதல் வகுப்பில் வந்து நாங்கள் எப்படி பிஸ்னஸை இன்னும் மேம்படுத்துகிறோம், புதுமையான திட்டம் மூலமாக கவர்மெண்ட்டில் என்னென்ன ஸ்கீம் வருது, புதுமையாக யாராச்சும் சின்ன பிள்ளைங்களோ நீங்களோ பெரியவங்களோ கண்டுபிடிச்சாலும் அந்த திட்டத்தை மேலும் மேலும் மேலே கொண்டுட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை பற்றியான திட்ட வழிமுறைகள்லாம் சொல்லி கொடுத்தாரு அப்துல் கால் சாரு. வந்து இதன் மூலமாக எங்களுக்கு இவ்வளோ நாள் தெரியாத விஷயத்த நாங்கள் புதுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. விகேபியும் EDIஐயும் எங்களுக்கு சிறப்பான ஒரு முதல் வகுப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இந்த ட்ரைனிங் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நன்றி.